Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, என்ன இது வாழை இலை பக்கத்தில் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த வாழை இலையை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா வாழை இலை ஹல்வா தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வாழை இலை ஒன்று, ஒரு பெரிய இலையை எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகலை, அதனால நான் வந்து ரெண்டாக குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாழை இலை, நெய் two tablespoon, cornflour three tablespoon, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிஞ்சு பிங்க் சால்ட்டு, கொஞ்சம் முந்திரி, மூணு பாதாம், எயிட் டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். தண்டு இருக்குல்ல, இந்த தண்டை கட் பண்ணிவிட்டு இந்த இலையை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது இந்த வாழை இலையில் இருக்க இந்த பாருங்கள், தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த இலை இருக்கு இல்லையா, இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தண்டுலாம் நீக்கி எடுத்து வச்சுருந்தோம்ல வாழை இலை, அதை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து பல்ஸ் மோடில் ஒரு அஞ்சாறு சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வாழை இலை போட்டோம் இல்லையா, ஒரு அஞ்சாறு தடவை சுற்றிட்டு வந்திருக்கேன். ஓரளவு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்கோம்ல ரெண்டு ஏலக்காய், ஒரு பிங்க் சால்ட்டு, இதையும் போட்டுட்டு இது வந்து டூ டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும் வாட்டர். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். அரைச்சி சாறு எடுக்க போகிறேன். சாறு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ மிக்சியில் ஓரளவு ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இது போல் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் இது போல் வடிகட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இப்படி வாழைல அரைச்சதை இதில் ஊற்றுனீங்கன்னா அந்த எசன்ஸ்லாம் இதில் கீழே ஸ்டோர் ஆயிரும். மறுபடியும் இதை போட்டு மீதி பாதி தண்ணி இருக்கு இல்லையா, பாதி தண்ணி தான் ஊற்றிருக்கேன். பாதி தண்ணி மறுபடியும் ஊற்றி நம்ம சாறு எடுத்துக்கலாம். இந்த வாழை இலை எசன்ஸு இங்கே இருக்குது. இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, cornflour three three tablespoon எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை இதில் போட்டுக்கலாம். அடுத்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன்ல, சுகரையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த கார்ன்ஃப்ளவர் சுகர்லாம் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போது வந்து அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நட்ஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு இந்த நட்ஸு பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட போகிறேன். இப்போது கடாயில் நட்ஸ் போட்டாச்சு. இப்போ வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க.
இப்போது கடாயில் நெய் விட்டோம். அடுத்து நட்ஸை போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல வாழை இலை எசன்ஸு, அதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவரும் சுகரும் சேர்த்துருக்கோம். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த கடாயில் ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக இந்த எசன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஹீட் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட்டாகி நல்லா கொதிச்சு வரும்போது சிம்மில் வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டனால அது கீழே வந்து கெட்டியாகி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சனால நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே கிண்டிகிட்டு இருக்க போகிறேன். இது கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். இப்போது முன்னையை விட நல்லா கொஞ்சம் கெட்டியாகி, முன்னாடி தண்ணி மாதிரி இருந்துச்சுல, கொஞ்சம் கெட்டியாக இருந்துருக்கு பாருங்கள். இதை வந்து அடி பிடிக்காமல் சிம்லேயே வச்சு இது போல் கிள கிளறிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டும். இப்போ முன்னையை விட இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்கோம்ல இன்னும் கொஞ்சம் நெய், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நெய்லாம் நல்லா மெல்ட் ஆகி இதோட கலந்து இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். சிம்லேயே வச்சு கிளறி விட்டுருங்க. இப்போ முன்னையை விட இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டியாகிட்டு வந்துருக்கு. பாருங்க, தண்ணியிலேருந்து இப்போ வந்து ஜெல்லி கண்டிஷனுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நெய் இருக்குல்ல, அதை இதில் விட்டுக்கலாம். விட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். நல்லா சிம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இதுவும் நம்ம அல்வா பார்த்திங்களா எவ்வளோ க்ரீமியாக ஜெல்லியாக எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிம்லேயே வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம். இப்போ நல்லா சுருண்டு எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதுவும் நம்ம சுவையான வாழை இலை ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சூப்பராக ஒரே ஒரு இலையை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் பண்ணிட்டோம். ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இதில் வாழை இலையில் வந்து க்ரீன் டீயில் இருக்கும் பாலிஃபினால் என்ற வேதிப்பொருள் வாழை இலையில் அதிகம் அளவில் உள்ளது. உணவு சூடாக இலையில் இடம் போடுவது அது உணவுடன் கலந்து நம்ம சாப்பிடும்போது பல நோய்களிடமிருந்து நம்ம பாதுகா பாதுகாக்கிறது. இன்று அதிகம் ஏற்படும் புற்றுநோய் உட்பட்ட பார்க்கின்சன் அப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் இடமிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. வாழை இலையில் இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது, ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. ஆயுர்வேதத்தில் இந்த வாழை இலை வந்து ஒரு முக்கிய ஒரு பொருளாக யூஸ் பண்ணுறாங்க.
வாழை இலை குளியல் வந்து வாழை இலைன்னு எப்படி பேர் வந்துச்சுன்னா, முன்னாடியில் இப்போல்லாம் வந்து இன்குபேட்டர் அது மாதிரிலாம் இருக்குல்ல, முன்னாடிலாம் குறை குறை பிரசவமாக பிறந்த குழந்தைகளை வந்து வாழை இலையில் அடியில் வச்சு மேலே வாழை இலை போத்தி பாதுகாத்தாங்களாம்மா. அதனால் வாழை இலை வந்து ஒரு உயிரை காப்பாற்றுனால வாழை வைக்கிற இலை தான் வாழை இலை அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த வாழை இலையில் சூடாக சாப்பிடும்போது நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணம் கிடைக்குது. நம்ம வந்து இதை வந்து ஹல்வாவாக பண்ணியிருக்கோம், வாழை இலை ஹல்வாவாக பண்ணியிருக்கோம். இது சாப்பிடும்போது இன்னும் ஒரு புதுவிதமான ரெசிபி சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இதே போல் ரெசிபியை நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.